எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமகவுடைய பத்து நாடாளுமன்ற தொகுதிகளும் அதனுடைய வெற்றி வாய்ப்புகளும் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் முன்கூட்டியே இந்த காணொலியில பேசலான்னு வந்திருக்க. நாம தர்மபுரியையும் கடலூரையும் வந்து பார்த்தீங்கன்னா மலை போல நம்பி இருக்கோம். இந்த இரண்டு தொகுதிகளும் நமக்கான வெற்றி வாய்ப்புகளை தேடி தரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் முடிந்ததிலிருந்தே நம்ம சொல்லியிருந்தோம். எக்ஸைட் போல் நிலவரம் தர்மபுரிக்கு சாதகமாகவும் கடலூருக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் வாயிலாக தர்மபுரி வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற விஷயத்தை காணொலியா பதிவு பண்ணியிருந்தேன். அதே போல கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு சற்று குறைவா இருக்கு அப்படின்ற விஷயத்தை நேற்று காணொலியா பதிவு பண்ணியிருந்தேன். அந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு போனை போட்டு நீங்க சொல்ற மாதிரி ஆவறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, எக்ஸைட் போல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துராது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையோட இருங்க, வெற்றி வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கடலூருக்கு அதிகமா இருக்கு, கண்டிப்பா நாம கடலூரை வெற்றி பெற்று தீருவோம், கடலூரோட சேர்த்து மயிலாடுதுறையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல சொந்தங்கள் வந்து நமக்கு போனை போட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன், சந்தோஷப்படுறேன். அப்படி நடந்தா உங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன். என்னுடைய ஆதங்கம் அப்படின்றது இந்த சமூகம் ஒற்றுமையா எல்லா விஷயத்திலையும் இருக்கணும். அனைத்து கட்சிகள் இருந்தாலும் சமூகம்னு வந்து பார்த்தீங்கன்னா வரும் பொழுது நாம ஒற்றுமையோடு வந்து பார்த்தீங்கன்னா திகழணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கையா ஒவ்வொரு காணொலியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பதிவு பண்ணுவேன். இது அனைத்து சொந்தங்களுக்கும் தெரியும். அதே போல நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து அப்படியா கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறாதா, உனக்கு யார் சொன்னது, எப்படி சொன்னது அப்படின்ற ஆதங்க பேச்சுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பார்த்தேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதங்க பேச்சு அப்படின்றது கடலூரை நாம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெற்றி வாய்ப்பை விட்டுருவோம் அப்படின்ற விஷயத்தை நீங்க பேசலான்ற ஆதங்கத்தோட நீங்க பேசியிருந்தீங்க. அந்த புரிதலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கு. அதே புரிதலோட வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா கடலூரை நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்துருவோமா அப்படின்ற விஷயத்தோட தான் நான் பேசியிருந்தேன். கண்டிப்பா ஒன்பது மணியிலிருந்து இன்னைக்கு நமக்கான தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிச்சிட போது நம்மளுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சிட போகுது அப்படின்றத இன்னைக்கு முழுமையா தெரிஞ்சிட போகுது. தருமபுரி, கடலூர், மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தொகுதிகள் வந்து பல வன்னியர்கள் வந்து மிகப்பெரியதாக நம்பியிருக்கோம், நம்பிட்டு இருக்கோம். மற்ற ஏழு தொகுதிகள் வந்து நாம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் பெற போறோம் அப்படின்றத பின்னாடி இருக்கிறத நாம பார்க்க முடியும். மீதி இருக்கிற ஆரணி தொகுதி ஆகட்டும், அரக்கோணம் ஆகட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், இல்லை வந்து கள்ளக்குறிச்சி ஆகட்டும், இல்லை திண்டுக்கல் ஆகட்டும், இல்லை சேலம் ஆகட்டும், இப்படி மற்ற தொகுதிகளுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் இன்னைக்கு முழு மனதோட நாம பார்க்கத்தான் போறோம். கண்டிப்பாக தருமபுரியும் கடலூரும் மயிலாடுதுறையும் நமக்கான வெற்றி வாய்ப்புகளை தேடி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்குங்க. நமக்கான அரசியல் விஷயங்கள் மிக வலுவாக மாற நாம மிகப்பெரிய தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணும். கண்டிப்பா வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்ற நம்பிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம எதிர்பார்த்துட்டு இருப்போம். பார்ப்போம். தருமபுரி, கடலூர், மயிலாடுதுறை இப்ப கிடைச்சிருக்கிற எக்ஸிட் போல் நிலவரம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தொகுதியாக தருமபுரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. மீதி கடலூரும் மயிலாடுதுறையும் நாம இன்னைக்கு வெற்றி பெற போறோமா போறது இல்லையான்றத இன்னைக்கு சாயந்தரம் முடிவாயிர போது எல்லாம் நாம பார்த்து தெரிஞ்சிட போறோம். ஸோ தெரிஞ்ச பின்னாடி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒவ்வொரு தொகுதிகளிலும் எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வங்கியை வாங்கியிருக்கோம், நாம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதைக்கு போகலையான்ற அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் பேச முற்படுவோம். அதனால அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் இன்னைக்கு இருக்கிற அந்த தேர்தல் விஷயத்தை உற்று நோக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்காக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் வெயிட் பண்ணுவோம். சந்தோஷமான விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. கண்டிப்பாக நானும் உங்களோட சேர்த்து தான் தருமபுரி, கடலூர், மயிலாடுதுறை வெற்றிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எல்லாரும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாம நம்மளுடைய வெற்றியை கொண்டாட முற்படுவோம். அனைவரும் ஒற்றுமையாக இருங்க. அனைத்து கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் ஒற்றுமையாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக உணர்வோடு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.